Nanjil arusuvai சேனலில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வணக்கங்கள். ஸோ எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து தயிர் பச்சடி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா வெண்பூசணி ஒரு துண்டு எடுத்துக்கோங்க, தேங்காய் இந்த கரண்டி இந்த அளவுக்கு இந்த கரண்டி அளவுக்கு ரெண்டு கரண்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் பூண்டு மூணு பல், பச்சை மிளகு மூணு எடுத்துக்கோங்க. ஜீரகம் ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன். ஸ்பூன் பார்த்திங்கன்னா இந்த சின்ன ஸ்பூன், ஸோ அளவு மாற்றிடாதீங்க, அந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். வெண்பூசணியை வந்து இந்தமாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது வந்து நம்ம வந்து ஆறு பேர்த்துக்கு ஆறு பேர்த்துக்கு சமைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ இந்தமாரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. தாளிசம் பண்ணதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா வெந்தயம், ஜீரகம், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாத்தூள் இவ்வளோ வந்து தாளிசம் பண்ணதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். முதல்ல வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய், நான் இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து எடுத்துருக்கிறேன். ஊற்றிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து தாளிசம் வந்து பண்ணிக்கலாம். வெந்தயம் அரை டீஸ்பூன், அப்புறம் கடுகு கால் டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன், கருவேப்பிலை, அப்புறம் வந்து காஞ்ச மிளகா காஞ்ச மிளகாவும் பிச்சு போட்டு அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய வெண்பூசணியை வந்து அதோட மிக்ஸ் பண்ணி லைட்டாக கிண்டிக்கிங்க. ஸோ அதை வந்து லைட்டாக கிளறி விட்டுக்குங்க. லைட்டாக கிளறி விட்டதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து சேர்த்து அதை வந்து வேக வைங்க. வெண்பூசணி வந்து பார்த்திங்கன்னா அதிலே தண்ணி ஊறும். ஸோ அதனால் தண்ணி வந்து கம்மியாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து சால்ட் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. சால்ட் வந்து தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பேரலாக வந்து நம்ம தேங்காய் கூட என்னெல்லாம் வச்சு அரைக்கணும்னு பார்ப்போம். ஸோ தேங்காய் எடுத்துக்கோங்க, பூண்டு, ஜீரகம், பச்சை மிளகு, இது எல்லாத்தையும் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அரைப்பு பார்த்திங்கன்னா இந்தமாரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அரைச்சி எடுத்த அந்த பேஸ்ட்டை நம்ம வெண்பூசணி வேக வச்சுருக்கோம்ல, அது கூடயே வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு கிளறு கிளறி விட்ருங்க. ஸோ இந்த அரைப்பு ப்ளஸ் வந்து வெண்பூசணி அப்படியே வேக விட்ருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வெண்பூசணி வந்து நல்லா வெந்துடுச்சு. ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் வந்து ஆற வச்சிடலாம். ஸோ இப்போ ஆறிடுச்சு. இந்த ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு கரண்டி வந்து தயிர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்பூன் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பெரிய கரண்டி வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ரெண்டு கரண்டி தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் நீங்கள் வந்து மூணு கரண்டி ஆட் பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். ஸோ அவ்வளோதாங்க, தயிர் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.